அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் லைஃப் இன்சூரன்ஸ்லேருந்து நமக்கு தனியாக வெப்சைட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கூகுளில் போய் நீங்கள் gveeramani.lifemitra. அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணால் போதும். நான் லிங்க் அனுப்புவேன். அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்துடும். உதாரணத்துக்கு நான் வந்து எஸ்பிஐ லைஃப்பில் எத்தனை வருஷம் நான் ஒர்க் பண்ணுறேன், என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாம். என்னுடைய ஃபோட்டோஸ் வந்துருச்சு, என்னுடைய நேம் வந்துருச்சு, என்னுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய மொபைல் நம்பரும் ஷோ ஆகுது. இதில் நீங்கள் என்ன ப்ராடக்ட் இருக்குது, சைல்டு பிளான் இருக்குது, savings plan, protection plan, wealth insurance, retirement plan, child plan, இப்படி ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். இதில் நீங்கள் உங்களுக்கு என்ன பிளான் வேணுமோ இதை நீங்கள் அழகாக பார்த்து பொறுமையாக படிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச பிளானை நீங்கள் ஓகே பண்ணிக்கலாம். இதில் என்னுடைய விசிட்டிங் கார்டு எல்லாமே வந்துடும். அதை விட மெயினான ஒரு விஷயம், எஸ்பிஐ லைஃப்பில் நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட் எடுக்கிறீங்களோ அந்தந்த ப்ராடக்ட்டுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வீடியோ முதற்கொண்டு இதில் இருக்கும். பிடிஎஃப் ஃபைல் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுடைய விருப்பத்தின் பேரில் பார்த்துட்டு அதுக்கடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு இந்த நேம் ஃபோல்டரில் உங்கள் பேரும் ஃபோன் நம்பரில் உங்கள் மொபைல் நம்பரும் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா எனக்கு எஸ்எம்எஸ் மூலிமா உங்கள் நம்பர் வந்துடும். நான் உங்கள் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துருவேன். நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. லிங்க் அனுப்பும் போது அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணியும் பார்த்துக்கலாம். கூகுளில் போய் என்னுடைய நேம் கொடுத்து அந்த வீடியோவில் பார்த்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஷோ ஆயிரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா என்னுடைய விசிட்டிங் கார்டும் தனியாக வந்துடும். இதுலேயே இதில் QR code இருக்குது. இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணால் கூட போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்துடும். நம்ம நேராக போய் பேச முடியாத சில சூழ்நிலைகளில் நிறைய பேர் பிஸியாக இருப்பாங்க. ஐடி ஒர்க்கர்ஸ், டாக்டர்ஸ்லாம் பிஸியாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இந்த லிங்க் நம்ம பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வீட்டில் இருந்தே பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப் தொட்டாச்சுன்னா அந்த வாட்ஸ்அப் ஆட்டோமேட்டிக்காக டேரெக்டாக என்னுடைய வாட்ஸ்அப்கே வந்துடும். அதேமாதிரி மொபைல் நம்பர் நம்ம டச் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா 3-4 ஆப்ஷன்ஸ் இருக்கும். மொபைல் நம்பர் ஆப்ஷனும் இருக்கும், கால் ஆப்ஷன். அந்த கால் ஆப்ஷன் பண்ணால் டேரெக்டாக எனக்கு காலே வந்துடும். இந்த பார்த்தீங்களா என்னுடைய நம்பர் ஷோ ஆகுது பாருங்கள், நேரடியாக கால் ஆப்ஷனே வந்துடும். இதை பயன்படுத்திக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.